எங்கள் தினசரி அப்பம். உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, என்னுடைய காரியங்கள் இன்றைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும் என்று நீங்கள் எதிர்பார்ப்போடு காத்திருந்து சோர்ந்து போயிருக்கலாம். மனிதர்கள் செய்வேன் என்று சொன்ன அந்த வாக்கை நம்பி நீங்கள் ஏமாந்து போயிருக்கலாம். கலங்காதீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அவர் அப்படியே செய்வார். ஆம், உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மையுள்ளவர். அவரை நம்புங்கள், அவர் அப்படியே செய்வார். பிரியமானவர்களே, அவர் வார்த்தையில் பிசகாத தேவன். அவருடைய வார்த்தை ஒன்றும் தவறி போவதில்லை. அவர் உங்களை ஆசிர்வதிக்கும்படிக்கு திட்டமிட்டுள்ளார். எதனாலும் எவராலும் அவர் உங்களுக்கு செய்யும்படியான திட்டங்களை மாற்றவோ தடுக்கவோ முடியாது. விசுவாசியுங்கள், அவர் உண்மையுள்ளவர். ஆமேன்.